திருப்பதி பெருமாளை எந்த ஒரு விஐபி டிக்கெட்டும் இல்லாமல் ஜெயன் விஜயனையும் தாண்டி குலசேகர படி வரைக்கும் போய் தரிசனம் பண்ணலான்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், இதை நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்களும் பெருமாளை பக்கத்துலேருந்து பார்க்கலாம்.
ஹாய் காய்ஸ், ஸோ இப்போ ஒரு vlog பார்க்க போகிறோம். நாங்கள் எங்கே போகிறோன்னா திருப்பதி போகிறோம். வெறும் 35 ரூபால திருப்பதி போக முடியும்னு கேட்டால் முடியுங்க. அதுக்கு தான் சென்னை சென்ட்ரல்லேருந்து ஒரு EMU train இருக்குது 9:50க்கு. நாங்கள் திருப்பதி கிளம்பிட்டோம். நானும் என்னோட மிஸ்ஸஸும் தான் கிளம்புறோம். இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். தொடர்ந்து எங்கள் கூட டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள். ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கோம். இன்னும் ட்ரெயினோட பிளாட்ஃபார்ம் அனௌன்ஸ் பண்ணல. இப்போ வரைக்கும் வெயிட்டிங்கில் தான் இருக்கோம். ஆமாம், ஓரளவு ரஷ்ஷாக தான் இருக்குது இந்த ட்ரெயினுக்காக. பார்ப்போம் எத்தனை மணிக்கு வருதுன்னு. இப்போ வரைக்கும் பிளாட்ஃபார்ம் போல். டைம் இப்போது 9:30 ஆகுது. எப்போ வரும்னு தெரில, சொல்கிறோம் வந்ததுக்கப்புறம். இன்னும் ட்ரெயினே வரல. 9:40 ஆச்சு. ரெண்டு பிளாட்ஃபார்ம் காலியாக இருக்குது. என் ஒய்ஃப் சொல்கிறாங்க 13th பிளாட்ஃபார்மில் வரும்னு, நான் சொல்கிறேன் 15ல் வரும்னு. 13ல் போட்டாங்க திருப்பதி பிளாட்ஃபார்ம். ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது. பின்னாடியெல்லாம் பார்க்குறேன், ரொம்பவே ரஷ்ஷாக இருக்குது. இன்னும் ட்ரெயின் வரல. நாங்கள் நடந்து கொஞ்சம் சென்டரில் போய் ஏறிக்கலாம், சென்டரில் ஏறினா ரஷ்ஷு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்ட்டு நடந்து போயிட்டுருக்கோம். ட்ரெயின் வர ஷார்ட்ஸ்லாம் கேப்சர் பண்ணுறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வெறும் 35 ரூபா தான் திருச்சிக்கு திருப்பதிக்கு. நானும் என் ஒய்ஃபும் கிளம்பியாச்சு திருப்பதிக்கு. ஸோ ஹாய் சொல்லு சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு. ட்ரெயின் வரப்போகுது, நாங்கள் பார்க்குறோம். பிளாட்ஃபார்ம் அனௌன்ஸ் பண்ணாங்க. சரி வேகமாக வந்து ட்ரெயினை பிடிக்கலான்னு பார்த்தா இப்போ வரைக்கும் ட்ரெயினே வரலங்க. நாங்களும் பார்த்துட்டு இருக்கோம் எப்போ வரும் எப்போ வரும், சரி ஏறி உக்காந்துடலாம் அப்படின்னு பார்த்தா இப்போ வரைக்கும் ட்ரெயின் வரல. வருது, சூப்பர். ட்ரெயின் வந்துருச்சு. புறப்படுறதுக்கு இன்னும் 4 நிமிஷம் தான் இருக்குது. ஆனால் பார்த்தீங்களா, நான் கூட ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வருமே பார்த்தேன். அதனால தான் பிஃபோராக கிளம்பி வந்தோம். ஆனால் இவ்வளோ லேட்டாக வரும் தெரிஞ்சிருந்தா இன்னும் கொஞ்சம் லேட்டாக கிளம்பியிருப்போம். பரவாயில்ல, எல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே. ஓகே, ட்ரெயின் வந்துருச்சு. நாங்கள் ட்ரெயின் ஏறிட்டு சீட்லாம் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த ட்ரெயினை எடுத்து போடுறோம். எப்படியோ கஷ்டப்பட்டு ஒரு ஜன்னல் சீட்டை பிடிச்சாச்சுங்க. க்ரௌடு ஓரளவுக்கு ஏறி இருக்கு. போக போக ஏறும் தான் நினைக்கிறேன். என்ன நடக்குதுன்றத பார்ப்போம்.
ஒரு 10 நிமிஷம் ட்ரெயின் டிலேல தான் கிளம்புச்சு. ஃபஸ்ட்டு ஹால்ட்டான பேசன் பிரிட்ஜை தாண்டி போயிட்டுருக்கோம்.
இந்த ட்ரெயினுக்கு பார்த்தீங்கன்னா பெரம்பூர் அந்த மாதிரி முக்கியமான ஸ்டாப்ஸ் மட்டும்தான் இருக்கும்.
பெரம்பூர், வில்லிவாக்கம், அம்பத்தூர், திருவள்ளூர் அந்த மாதிரி முக்கியமான ஸ்டாப்பு. இந்த ட்ரெயின் 1:45க்கு போகும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. ஆனால் பாஸ்ட் ஒரு 3 டேஸாக நான் போய் செக் பண்ணி பார்த்தேன். 1:30, 1:20க்கெல்லாம் கிளம்புற மாதிரி போய் ஸ்டேஷனில் டெஸ்டினேஷனில் முடிகிற மாதிரி வந்துருந்துச்சு. இன்றைக்கி எத்தனை மணிக்கு போகுது அப்படிங்கிறது எல்லாத்தையும் நான் அப்டேட் பண்ணுறேன். டிஜிட்டலாக எங்களோட ட்ராவல் பண்ணுங்கள். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த vlog பற்றி எப்படி போகுது சொல்லு.
Vlog இப்போ வரைக்கும் நல்லா போயிட்டுருக்கு. ட்ரெயினில் ஏறி கிளம்பியாச்சு. ட்ரெயினை எடுத்துட்டாங்க. பார்க்கலாம். Stay tuned.
First ஹால்ட்டான பெரம்பூருக்கு வந்திருக்கோம். ஆப்போசிட்டில் ஒரு எந்த ஊர் வண்டி, மைசூர் வண்டி நிற்கிது. ஃபஸ்ட்டு ஹால்ட் இது. முன்னாடியே பேசன் பிரிட்ஜ் நிற்கும். இது பெரம்பூர் அடுத்த ஸ்டாப் நிற்குது. ட்ரெயின் ஆனால் கொஞ்சம் டிலேவாக தாங்க போயிட்டுருக்கு. ஆனால் இந்த டிலேலாம் தட்டி தூக்கிடுவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா பிஃபோர் டைமில் போயிட்டுருக்குல்ல ஒரு 3 டேஸாக, அதனால சொல்கிறேன். ஓகே, கண்டினியூ பண்ணலாம் அப்படியே. திடீர்னு என்னடா திருப்பதி அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, திருப்பதி எனக்கு பர்சனலாகவே கொஞ்சம் அங்கே போனால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஃபீல் எனக்கு எப்பயுமே இருக்கும். பர்சனலாக ரொம்ப டச்சான இடம் எனக்கு. அதனால தான் என்னோட ஃபஸ்ட் vlog திருப்பதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். உங்களோட சப்போர்ட் ரொம்ப தேவைப்படுது எங்களுக்கு. ஸோ மறக்காமல் எல்லாருமே எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். எப்பயுமே ட்ரெயினில் வந்தால் இங்கே தான் இறங்குவோம். நாங்கள் இறங்குற ஸ்டேஷன் பட்டரவாக்கம். இங்கே தான் இறங்கி நடந்து போவோம். இது உள்ளதான் தாண்டி போகிறோம். ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஓரளவு ஜாம் பேக்டாக தான் வருது, ரஷ்ஷாக தான் இருக்குது. சென்ட்ரலில் ஏறின கும்பல், அப்புறம் இடையில பெரம்பூர், அப்புறம் வில்லிவாக்கம், அம்பத்தூர், அதில் ஏறினவங்க எல்லாருமே ஓரளவு அடுத்தடுத்து இறங்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இறங்க இறங்க ஏறிட்டு இருக்காங்க. இனிமேல் நம்ம போய் திருப்பதியில் மீட் பண்ணுவோம்.
ஒரு 15 நிமிஷம் டிலேவாக ட்ரெயின் திருத்தணி வந்துச்சு. திருத்தணி வந்தோடனே ட்ரெயின் கொஞ்சம் காலி ஆயிடுச்சுங்க.
திருத்தணி வந்ததுக்கப்புறம் ட்ரெயினே ஃபுல்லாக காலியாயிருச்சு. இவ்வளோ காலியாகவும் நான் எதிர்பார்க்கல. பாருங்க, ஃபஸ்ட்டு வந்தப்போ ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு. ஆனால் இப்போது ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. இதோ திருத்தணி ட்ரெயின் எடுக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
5 மினிட்ஸ் ஏர்லியாக ரேணிகுண்டா வந்து சேர்ந்துட்டோம். ரேணிகுண்டா வந்ததுக்கப்புறம் ட்ரெயின் ரொம்ப நேரமாக எடுக்கவே இல்லை. பிஃபோர் டைமில் போகும்னு பார்த்தோம், பட் போகலை.
என்னடா ட்ரெயின் பிஃபோராக வந்துருச்சு அப்படின்னு பார்த்தோன்னா, ரேணிகுண்டால வந்து ஹாஃப் அன் ஹவராக ஹால்ட்டு. சரி, எப்போ தான் எடுப்பாங்க எப்போ தான் எடுப்பாங்க அப்படின்னு பார்த்து உட்காந்து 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 ரொம்ப வெறுப்பாயிடுச்சுங்க. ஹாஃப் அன் ஹவராக ஹால்ட்டு, எவ்வளோ நேரம்? சரி போனால் முன்னாடியே நம்ம அடுத்த பிளான் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா இப்போ வரைக்கும் ட்ரெயின் எடுக்கவே இல்லை. What wow, சொன்னோடனே ஹாரன் கொடுத்துட்டாங்க.
ட்ரெயின் மூவ் ஆகுதுங்க. Thank to God. சரி, இன்னும் கொஞ்ச நேரத்தில் திருப்பதியில் இறங்கிடுவோம், அங்கே வந்து மீட் பண்ணுவோம். வந்து லோக்கோ ரிவர்சல் இருக்கும். அதாவது ஃப்ரண்ட்டில் நம்ம பேக்கில் இருக்க லோக்கோ இப்போ ஃப்ரண்ட்டுக்கு அப்படியே சேஞ்ச் ஆகிடும். அந்த தெரியுதுல்ல உங்களுக்கு. அப்போ நான் காட்டிகிட்டு இருக்க ஷார்ட்டு தான் வந்து சென்னை ரூட்டு. இப்போ போயிட்டு இருக்க ரூட்டு வந்து திருப்பதி ரூட்டு. நீங்கள் திருச்சானூர் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா திருப்பதியில் இறங்கி மாறுறது தாங்க பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் அதான் ட்ரை பண்ணுறோம். திருப்பதியில் இறங்கி எவ்வளோ தூரம் ஆகுது அப்படிங்கிற அப்டேட்லாம் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இங்கிட்டு வருது. ஸோ காய்ஸ், திருப்பதி ரீச் ஆக போகிறோம். திருப்பதி ரீச் ஆகிட்டு நேராக திருச்சானூர் பத்மாவதி தாயாரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லாமே சொல்கிறேன்.
5 மினிட்ஸ் ஏர்லியாக திருப்பதி ரயில்வே ஸ்டேஷனை நாங்கள் வந்து இறங்கிட்டோம். ரயில்வே ஸ்டேஷன் விட்டு இறங்கணுன்னே வெளியே திருச்சானூர் போகிறதுக்காக நாங்கள் விசாரிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்போ நாங்கள் ஒரு பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டோம். திருப்பதி வந்த உடனே ஃபஸ்ட்டு இந்த போர்டு எங்களை welcome பண்ணிச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
இப்போது ட்ரெயினை விட்டு இறங்கின உடனே பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டோம் தாயாரை பார்க்கறதுக்காக. வெளியே வந்தோடனே பஸ் இருந்துச்சு. ஆட்டோ கேட்டு பார்த்தோம், 200லாம் கொடுங்க, 150 கொடுங்கன்னு சொன்னாங்க. பஸ் இருக்கிறப்போ எதுக்கு, அதனால் பஸ்லேயே போயிடலாம். கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் மீட் பண்ணலாம்.
திருச்சானூர் தாயாரை நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்து நாங்கள் நமோனா ஆலயம் போகிறதுக்காக நாங்கள் ஒரு ஆட்டோ எடுத்து பேசிட்டோம். அங்கே ஆட்டோ டிரைவர்ஸ்க்கு நிறைய பேருக்கு தெரியல அப்படி ஒரு கோயில் இருக்குன்னு. நாங்கள் கூகுள் மேப் போட்டு காட்டிக்கிட்டோம். இந்த இடம் கரெக்டாக எங்கே இருக்குன்னா அலிப்பரி டோலுக்கு முன்னாடி லெஃப்ட்டில் ஒரு ஹைவே கட் ஆகும். அந்த ஹைவேலேருந்து ஒரு 700 மீட்டரில் வந்துருங்க. இந்த ரோடு வழியாக தான் லெஃப்ட்டில் கட்டாகி நாங்கள் போகணும்.
பத்மாவதி தாயார் கோவிலை தரிசனம் நல்லா அருமையாக இருந்துச்சு. சீக்கிரம் முடிச்சிட்டோம், அரை மணி நேரத்துலேயே முடிச்சுட்டு வந்துட்டோம். கோவில் நல்லா ஃப்ரீயாகவே இருந்துச்சுங்க. ஃப்ரீ இலவச தரிசனத்தில் தான் போனோம். ரொம்ப சாமியை நல்லா திருப்தியாக தரிசனம் பண்ணிட்டோம். இப்போ எங்கே இருக்கோன்னா உங்களுக்கு பின்னாடி தெரியாதுன்னு நினைக்கிறேன். இந்த திருமலா திருப்பதி வந்துட்டோங்க. இந்த இடத்த பார்க்கறதுக்காக தான் நமோனா ஆலயமுக்கு வெளியே தான் பண்ணிக்கிறேன். நமோனா ஆலயம் அப்படின்னா என்னன்னா, ஆம்புலன்ஸ் வருது, ஒரு நிமிஷம் நான் ஓரமாக வந்துடுறேன். நமோனா ஆலயம் அப்படின்னா என்னன்னா, மேலே திருப்பதி பெருமாள் அந்த கோவில் ஸ்ட்ரக்சர் உள்ளே எப்படி இருக்கோ அதை அப்படியே எப்படி சொல்கிறதுனா ரெப்ளிக் பண்ணி கீழே அதே மாதிரி இருக்குங்க. மேலே நம்மளால் நிறைய விஷயங்கள் பார்க்க முடியாது. உள்ள தரிசனத்துக்கு போயிட்டோம்னா பெருமாள் மட்டும்தான் நம்ம பார்த்து தரிசிப்போம். ஆனால் இங்கே அப்படி இல்லை, பொறுமையாக எல்லா இடத்தையுமே விசிட் பண்ணலாம். மேலே தசாவதாரத்தோட ஸ்டாச்சு எல்லாமே இருக்கும். அதே மாதிரி உள்ள பெருமாளை பார்க்குறப்போ ஜெயன் விஜயன் ரெண்டு இடத்துக்கிட்ட இருந்தே நம்மளை வெளியே அனுப்பி விட்டுருவாங்க. அப்படி உள்ளே போகணுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா, ஒன்று விஐபி தரிசனம் பண்ணியிருக்கணும், இல்லைன்னே இல்லைனா சாரி, ஒன்று விஐபி தரிசனம் மூலியமாக போகணும். அப்படி இல்லைனா லக்கி டிப் கண்டக்ட் பண்ணுவாங்க, அது மூலியமாக தான் நம்மளால் உள்ள போட முடியும். ஸோ மேலே அப்படி எல்லாராலையும் பார்க்க முடியாது அப்படிங்கிறத வந்து அந்த குறையை நிவர்த்தி பண்ணுறதுக்காக இங்கே உள்ள இந்த மாதிரி ஒரு மாதிரி கோயிலை திறந்துருக்காங்க. இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம். நீங்கள் வந்து திருமலா திருப்பதி தரிசனம் முன்னாடி உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை எப்படி போட்டுக்கலாம்னா, டிடிடி திருமலா வந்துட்டு நமோனா ஆலயம்னு கூகுளில் போட்டிங்கனாலே லொக்கேஷன் கரெக்டாக வந்து காட்டிடும். ஆட்டோவில் போகிறப்போ கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க. அவங்க நிறைய அமௌண்ட்டு கேட்டாங்க. நாங்கள் ரொம்ப பேரம் பேசி ஒரு எங்களுக்கு அஃபோர்ட்டான ரேட்டில் வந்திருந்தோம். வெளியே மெயின் ரோடு ஆப்போசிட்டில் இருக்கிற மலை தான் திருப்பதி. அதான் காளி கோபுரம், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த காளி கோபுரம் உள்ளே வந்து அலிப்பிரி டோலுக்கு முன்னாடியே வந்து லெஃப்டில் ஒரு ரோடு கட் ஆகும். அதுலேருந்து நேராக வந்தீங்கன்னா ஒரு 700 மீட்டர்லேருந்து லெஃப்ட்டு உங்களுக்கு தெரியும், SBVC TV channel இங்கே தான் இருக்குது. அதுலேருந்து உள்ளே வந்தீங்கன்னா இந்த ரோடு வந்துடும். இந்த ரோட்லேருந்து ஒரு 100 to 150 மீட்டருக்குள்ளே ரைட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு அந்த இடம் வந்துடும். மேலே எப்படி பெருமாளை தரிசிப்போமோ இங்கே பொறுமையாக நின்று பங்காரு வாக்கிலையெல்லாம் தாண்டி ஜெயன் விஜயனுக்கும் உள்ளே போய் நமோனா ஆலயம் இதுதாங்க. ஆப்போசிட்டில் இருக்குல்ல அந்த கோவில் தான். கோவில் திறக்கிற நேரம் வந்து காலையில் 7:30 மணிலேருந்து 10 மணி வரைக்கும். ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா 5 மணிலேருந்து 7 மணி வரைக்கும். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு வாங்க. நாங்கள் 4 மணிக்கு 1 hour பிஃபோராகவே வந்துட்டோம். அதனால் வெளியே வந்து வெயிட் பண்ணுறோம். உள்ளே போய் பார்க்குறோம் எப்படி இருக்குது என்னன்னு. இதுதான் கோவில். ஓவர் வெயில் திருப்பதியில். கூலிங்காக இருக்கும்னு நினச்சேன், வாய்ப்பே இல்லை ராஜா அப்படின்னு சொல்லிட்டு சூரிய பகவான் பொழந்து எடுத்துட்ருக்காரு. வந்துட்டோம் நமோனா ஆலயம். இதுதாங்க அந்த கோவில். இன்னும் திறக்கலை, 5 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. வெயிட் பண்ணி பார்த்துட்டு போகிறோம். சென்னையிலேருந்து 9:50க்கு ஒரு ட்ரெயின் இருக்குங்க, சென்னை திருப்பதி மெமோ எக்ஸ்பிரஸ். அந்த ட்ரெயினை பிடிச்சி நேராக நாங்கள் திருப்பதி வந்துட்டோம். திருப்பதியில இருந்து இறங்கி நாங்கள் திருச்சானூர் தாயாரை பார்க்க போனோம். நீங்கள் அப்படி போனால் தான் உங்களுக்கு பக்கம். ரேணிகுண்டாலேருந்து இறங்கி போனீங்கன்னா ரொம்ப தூரம்னு சொன்னாங்க. அதனால் தாயாரை பார்க்கறதுக்காக நாங்கள் வந்துட்டு இறங்கிட்டோம். இறங்கிட்டு தாயார் நல்லா தரிசித்தோம். அரை மணி நேரத்தில் உள்ளே போயிட்டோம். உள்ளே கூட்டமே இல்லை. ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துட்டோம். வெளியே போயிட்டு நாங்கள் கேட்டு பார்த்தோம், என்ன 50 ரூபா டிக்கெட்டில் போகலாமா அப்படின்னு. இல்லை இல்லை, நீங்கள் உள்ளே போங்க, ரொம்ப ஃப்ரீயாகவே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. தாயாரை தரிசனம் பண்ணிவிட்டு நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ அடுத்து இங்கே வந்திருக்கோம் நமோனா ஆலயத்துக்கு. 5 மணிக்கு ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனோடனே பொறுமையாக பெருமாளை பார்க்குறோம். போயிட்டு பக்கத்தில் போய் பார்க்குறோம்.
குலசேகரப்படி வரைக்கும் போயிட்டு பெருமாளை பார்க்குறோம் வித்து வீடியோவோட. ஆரம்பிக்கலாம். டைம் இருக்கே அப்படின்ட்டு கொஞ்சம் உள்ளே போய் பார்த்தா சிவாலயம் ஒன்று இருக்குங்க. லிங்க வடிவத்தில் சிவன் காட்சி தெரிகிறாரு, காட்சி அளிக்கிறாரு. வாய் ரொம்ப உளருதுன்னு நினைக்கிறேன், அதெல்லாம் கண்டுக்காதீங்க. சிவன் கோவில் இருக்குது உள்ள. ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கோம் இப்போது. இது வந்து 5 o'clock திறப்பாங்க. சிவனை பார்த்துட்டு வரத்துக்குள்ளே திறந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம போய் குலசேகரப்படி வரைக்கும் பெருமாளை தரிசிக்கிறோம் இன்னைக்கு. இதான் கோயில். ஆப்போசிட்லேயே பார்த்தா சிவன் கோவில் இருக்குது, சிவாலயம். அங்கே போகிறோம் நம்ம. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
அந்த வீடியோல காமிச்சாங்கல்ல,
சிவாலயம் வந்துட்டோம்.
அப்ப பாக்குறப்ப தெரிஞ்சிச்சு.
உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன், நான் அந்த சைடு வந்து காட்டுறேன். கோவில் இப்போ தான் ஓப்பன் பண்ண போகிறாங்க. மணி ஒரு 5:10 இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கரெக்டான டைமுக்கு ஓப்பன் பண்ணல, லைட்டாக 10 நிமிஷம் தான் டைம் ஆயிருக்கு. உள்ளே போக போகிறோம், நல்லாயிருக்கும். பங்காரு வாக்கிலி, வேண்டி வாக்கிலி, பங்காரு வாக்கிலி, குலசேகரப்படி வரைக்கும் போயிட்டு தரிசனம் பார்க்க போகிறோங்க கோவிலுக்கு. ஸ்ரீனிவாசா கோவிந்தா கோவிந்தா. ஸோ இவர் தான் ஜெயன் விஜயன்.
மேலே பார்த்தீங்கன்னா தசாவதாரங்களோட சிற்பங்கள்லாம் செதுக்கி வச்சுருந்தாங்க. கோவில் உள்ள மேலே எப்படி இருக்குமோ அதே மாதிரி கீழே பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்பவே பார்க்க நல்லா இருந்துச்சு. நம்ம மேலே போயிட்டோன்னா எதையுமே தெளிவாக பார்க்க முடியாது பெருமாளை தவிர. இங்கே கீழே எல்லாத்தையுமே பொறுமையாக பார்த்தோம். மேலே போகிறப்ப ஜெயன் விஜயனுக்கு முன்னாடியே நம்ம திரும்பிடுவோம். ஃபஸ்ட் டைம் உள்ளே போகிறப்ப எனக்கு கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டாகவே இருந்துச்சு. நிறைய பேர் வந்திருந்தாங்க எங்களுக்கு முன்னாடி. இப்போ நம்ம உள்ளே போகிறோம். இதுதாங்க குலசேகரப்படி. திரை போட்டு மூடி இருந்தாங்க. பெருமாளை சீக்கிரம் பார்க்கலான்னு பார்த்தா அலங்காரம் பண்ணிட்டு இருந்தாங்க போல். எங்களுக்கு பின்னாடி நிறைய பேர் இருந்தாங்க. எல்லாரும் பொறுமையாக காத்திருந்தாங்க பெருமாளை பார்க்கறதுக்கு. ஆனால் என்ன, பெருமாளை எடுக்க முடியல எங்களால்.
உள்ள வீடியோவே எடுக்க உள்ளாங்க அந்த ஐயரு, சான்ஸே இல்லை. அப்படி மீறி ஒருத்தர் வீடியோ எடுத்தீங்கன்னா, ஒருத்தர் எடுத்தாரு, அவர் ஃபோனை வாங்கிட்டு டெலீட் பண்ண வச்சாரு. அப்படி டெலீட் பண்ணலைன்னா அந்த ஃபோனை உண்டியில் போட்டுருவேன்னு உண்டியில் போட போயிட்டாருங்க. வீடியோவே எடுக்க உள்ள ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காரு அந்த ஐயரு. அதனால் நான் இதுக்கு முன்னாடி வந்து கவர் ஸ்க்ரீன் போட்ட வரைக்கும் எடுத்திருப்பேன், அதை மட்டும் நான் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அவர் ஸ்க்ரீன் ஓப்பன் பண்ண உடனே யாரையுமே முன்னாடி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு போனதுக்கப்புறம் தான் ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணார். அதுக்கு முன்னாடி வர வரைக்கும் நாங்கள் வீடியோ எடுத்திருக்கோம், அதெல்லாம் ஆட் பண்ணுறேன். மேலே என்னென்ன பார்க்கலாம் அப்படிங்கிறத கீழே அப்படியே ரிப்ளிகேட் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்ப்போம். இப்போ அடுத்து நாங்கள் ஒரு டோக்கன் வாங்க போகிறோம். அந்த டோக்கன் வாங்கினா தான் நாளைக்கு சீக்கிரமாக தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு வர முடியும். ஸோ பக்கத்துலேயே தான் இருக்குது பூதேவி காம்ப்ளெக்ஸ், அது பேர். எப்படி இருந்துச்சு தரிசனம்?
ரொம்ப சூப்பரா இருந்துச்சுங்க.
மேலே அவங்களால அவ்வளோ, ஒரு நிமிஷம், மேலே வந்து அவங்களால பார்க்க முடியாது, இதையும்.
நின்னு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துட்டு வர மாதிரி இருந்துச்சு.
அதனால் கீழே ஃபுல்லாக பார்த்துட்டாங்க.
கீழே ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருந்து ஃபுல்லாகவே ப்ரே பண்ணிட்டு தான் நாங்கள் வந்திருக்கோம். ஸோ சப்ஸ்கிரைபர்ஸ் ஆன உங்களுக்குமே எங்களோட வேண்டுதல் கண்டிப்பாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
அடுத்து டோக்கன் வாங்க போகிறோம். இது வந்து பக்கத்தில் ஒரு 1 கிலோமீட்டரோ 2 கிலோமீட்டரோ அது ஆப்போசிட்டில் ஆட்டோ வரும்னாங்க. அந்த ஆட்டோவில் தான் போக போகிறோம். டோக்கன் 9 மணிக்கு இஷ்யூ பண்ணுவாங்க. நம்ம முன்னாடியே போயிட்டோம்னா ஃப்ரண்ட்டில் வாங்கிட்டு வந்துடலாம். ஸோ டோக்கன் வாங்குறப்போ அங்கே வீடியோ எடுக்கிறேன்.
Good morning guys. நேற்று நைட்டு வீடியோ எண்டாயிருக்கும். அதுக்கப்புறம் எங்களால் எடுக்க முடியல, ஏன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு. ஃபோன் எடுத்தோன்னா எங்கேயாவது தள்ளி விட்ருவாங்க, அந்த மாதிரி இஷ்யூலாம் வருங்கிறதுனால தான் நாங்கள் எடுக்கலை. காலைல இங்கே ரூம் எடுத்து தங்கியாச்சு. ரூம் நல்லா இருந்துச்சு. இப்போ தரிசனம் போகிறோம். ஃபோன் எல்லாத்தையுமே இங்கே வச்சுட்டு போகிறோம். ஏன்னா அங்கே போகணுன்னா ரொம்ப லேட் ஆகும். சரி சீக்கிரம் பார்த்து சாமி பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு தரிசனம் முடிச்சுட்டு வீடியோவை அப்டேட் பண்ணுறேன். Thank you.
ஒரு நல்ல தரிசனங்க, சிறப்பான தரிசனமாகவே அமைஞ்சுது. இதுக்கு முன்னாடி எங்களால் வீடியோ எடுக்க முடியல. என்ன ரீசன்னு பார்த்தா நைட்டு 9 மணிக்கு ஒரு எஸ்எஸ்டி டோக்கன்னு கீழே கொடுப்பாங்க. அந்த டோக்கன் இருந்ததுன்னா சீக்கிரமாக சாமி பார்த்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான். எங்களை மாதிரி நிறைய மக்கள் எங்களுக்கு முன்னாடி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த கூட்டத்தில் எங்களால் ஃபோன் எடுத்து வீடியோ கேப்சர் பண்ண முடியல. அதனால தான் வீடியோ எடுக்க முடியல. அந்த டோக்கன் வாங்கிட்டு மறுநாள் அன்றைக்கி நைட்டே நாங்கள் ரூம் போட்டு தங்கிட்டோம். ரூம் போட்ட வீடியோ தான் நீங்கள் முன்னாடி பார்த்துருப்பீங்க. ரூம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் தரிசனத்துக்கு கிளம்பிட்டோம். ஃபோன் எல்லாத்தையுமே கீழே வச்சுட்டு போனோம். அதனால தான் எங்களால் வீடியோ எடுக்க முடியல எதுவுமே. இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறோம். ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே நாங்கள் ப்ரேயர் பண்ணிட்டோம். பெருமாளோட அனுகிரகம் எல்லாத்துக்குமே கிடைக்கும். எங்களையும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த vlog பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.